Like, share, subscribe, bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.
அடிக்கிற வெயிலுக்கு ஜவ்வரிசி வத்தல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஏன்னா அது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா கூழ் காய்ச்ச வேண்டாம், வெயில் தேவையில்லை, பத்தே நிமிஷம் போதுங்க. ரொம்ப ஈஸியான முறையில் வத்தல் அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியை ஆறு டு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கையில் தொட்டு அமுங்கினா அமுங்கணுங்க. மூணு பவுலில் செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கோங்க. ரெட் கலருக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் பூண்டு, வரமிளகா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அது ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. க்ரீன் கலருக்கு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதையும் கொஞ்சம் தண்ணியை விட்டு அரைச்சி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ஒயிட் கலருக்கு ஜீரகமும் உப்பு மட்டும்தான். உப்பு ரொம்ப கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா காயும் போது கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குங்க. பாத்திரத்தில் ஸ்பூனை வச்சு கொஞ்சம் மெல்லிசாக தட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேன் காற்றுல வச்சு எடுத்து நெக்ஸ்ட் டே பொரிச்சு பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்குங்க. பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.